நாங்கள் தமிழ் அறிவு எனும் குறுஞ்செயலியை உருவாக்கினோம். ஆண்டாய்ந்து ஆப்பிள் விண்டோஸ் உபுண்டு என்றால் நாங்கள் வந்து இக்குறுஞ்செயலி வந்து ஆண்டாய்ந்து ஆப்பிள் விண்டோஸ் உபுண்டு இயங்குதளங்களில் இயங்க வல்லது. இந்த குறுஞ்செயலி ஒரு கற்றற்ற மென்பொருள். அடுத்ததாக இதோட நோக்கம் என்னவென்றால் கற்றல் மாணவர்களுக்கு வந்து கற்றல் கற்பித்தலை இது எளிமையாக்க உதவுகிறது. மாணவர்கள் சுய கற்றலை வலிமை செய்கிறது. காகிதத்தின் பயன்பாட்டை குறைக்கிறது என்றால் மாணவர்கள் காகிதங்களில் புத்தகங்களை வாசிப்பதை விட ஆசிரியர்களும் மாணவர்களும் தங்களின் கையடக்க கருவிகளில் வாசிக்க முடியும். தமிழ் மொழியை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்கிறது என்றால் நாங்கள் மின்னியல் பயன்பாட்டுக்கு கொண்டு செல் செல் செல்கிறோம். இதோட உள்ளடக்கம் என்ன என்றால் இதில் உள்ள செயலும் மொழி அணியும் தேசிய கல்வி அமைச்சு வெளியிட்ட ஆரம்ப பள்ளிகளுக்கான கே எஸ் எஸ் ஆர் பாடத்திட்டத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த செயலும் மொழி அணியும் அந்தந்த வகுப்புக்கேற்ப அவ்வாறு பிரிக்கப்பட்டுள்ளது. பாடப்புத்தக பாடப்புத்தகத்தின் அடிப்படையில் விளக்குரை எழுதப்பட்டு வருகிறது என்றால் அந்தந்த செயலும் மொழி அணிக்கு ஏற்ற பொருள்கள் வரிசையாக போடப்படுகிறது. இதை நாங்கள் எப்படி செய்தோம் என்றால், சொற்செயலி என்றால் மைக்ரோசாஃப்ட் வேர்ட். நாங்கள் மைக்ரோசாஃப்ட் வேர்டில் தமிழ இ கலப்பையை பயன்படுத்தி தமிழ் எழுத்துக்களை தட்டச்சு செய்தோம். வரைகலை என்றால் மைக்ரோசாஃப்ட் பெயிண்ட். நாங்கள் மைக்ரோசாஃப்ட் பெயிண்டில் home screen, splash screen, banner இவை அனைத்தையும் வண் வண்ணங்களால் அலங்கரித்தோம். H T M L ஃபைவ்னா நாங்கள் வந்து நோட் பேட் ப்ளஸ் ப்ளஸில் H T M L ஃபைவை உள்ளீடு செஞ்சோம். அடுத்து வந்து இதான் நாங்கள் எங்கள் குறுஞ்செயலியை வந்து கிட்டாப் பற்றற்ற மென்பொருளில் பதிவேற்றம் செஞ்சோம். அதான் கிட் அட்ரஸ், கிட் முகவரி. அந்த கிட் முகவரியை நாங்கள் எடா ஃபோட்டோ எடா ஃபோன் கேப்பில் இணைச்சோம். எடா ஃபோன் கேப்பில் இணைச்சோன்னே எங்களுக்கு ஆண்ட்ராய்டுக்கான டாட் ஏபிகே கோப்பும் விண்டோஸ்க்கான டாட் எக்ஸ்ஏபி கோப்பும் எங்களுக்கு கிடைத்தது. நாங்கள் ஆண்ட்ராய்டுக்கான டாட் ஏபிகே கோப்பை பதிவிறக்கம் செய்து பிளே ஸ்டோரில் பதிவேற்றம் செஞ்சோம். பிளே ஸ்டோரில் பதிவேற்றம் செய்தவுடன் எங்களுக்கு மலேசிய உத்தமம் பிளே ஸ்டோரில் கணக்குதவி வழங்கியது.
நீங்கள் ப்ளே ஸ்டோரில் இந்த வீடியோ இந்த நான் இந்த வீடியோவில் பேசியிருக்கேன்.
ம்.
இந்த வீடியோ வந்து நீங்கள் பார்க்கலாம், ப்ளே ஸ்டோரில் பார்க்கலாம்.
பார்க்கலாம். பார்க்கலாம்.
அப்புறம் நாங்கள் இது இலவசமாக கொடு கொடுக்குறோம். நீங்கள் இலவசமாக பதிவு செஞ்சுக்கலாம்.
ம். ரொம்ப பெரிய மனசு.
இது வரிசைப்படுத்தியிருக்கு. ஆண்டு ஒன்று முதல் ஆண்டு ஐந்து வரைக்கான வரிசைப்படுத்தியிருக்கு. ஆண்டு ஒன்று தட்டினீங்கன்னா ஆத்திச்சூடி, கொன்றை வேந்தன் இவை அனைத்தையும் வரும். நீங்கள் வந்து ஆத்திச்சூடி தட்டினீங்கன்னா, இப்போ உதாரணமாக அறம் செய்ய விரும்பி தட்டினீங்கன்னா அதற்கான பொருள் இருக்கும். அடுத்தது வந்து இதோட விளைவு என்னன்னா, இந்த குரு இந்த ஆப்பிளும் உபுத்துக்கும் நாங்கள் கிழங்குகளுக்கான ஏற்பாட்டுகள் நடந்து கொண்டிருக்கிறது. மற்ற தமிழ் பள்ளி ஆசிரியர்களும் இது போன்ற குறுஞ்செய்தி செய்யணும்னு குறுஞ்செய்தி செய்யணும் இருக்கோம். அடுத்தது இக்குறுஞ்செய்தி செய்ய வந்து குறுஞ்செய்தி செய்ய உத்தம மலேசியாவும் ஹோம் தமிழும் எங்களுக்கு உதவி செஞ்சாங்க. நான் இங்கே பேச உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம், மலேசியா பல்கலைக்கழகம், இந்திய ஆய்வுக்கு துறைக்கு நன்றி கூறுகிறேன்.
ம்.